ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோனா நம்ம கோயில் திருவிழாக்கு போகிறோம். அங்கே என்ன நடக்குதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ எல்லாரும் கிளம்பியிருக்கோம் பாருங்க.
இங்கே ஊருக்கு போகிறோம்.
மேட்சிங் மேட்சிங்காக இருக்கும் மூணு பேரும்.
எல்லாம் மேட்சிங் மேட்சிங்காக ஊர் திருவிழாவுக்கு போகிறோம். திருவிழா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சொந்த ஊரில் திருவிழா, வில்லேஜ் தான் நல்லாயிருக்கும் திருவிழா. வருஷம் வருஷம் சித்திரை மாதம்னா திருவிழா தான். லாஸ்ட்டு ஆ ஆ பார்ப்போம்
சரி வாங்க போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. வாங்க
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கன்னா பழவேரிக்காட்டுக்கு போகிறோம். கோயில் திருவிழா அன்னைக்கு, அதனால் போய் திருவிழா பார்ப்போம்.
பார்ப்போம் போய்.
போவோம். ஏன்
ஆமாம், ஊர் திருவிழாவுக்கு போயிட்டுருக்கோம். வருஷம் வருஷம் கிளம்பிடுவோம் திருவிழாவுக்கு. இது மாதிரி சித்திரை மாதம்.
வருஷம் வருஷம் போயிட்டு இருக்காரு.
ஆமாம்,
இன்னும் கரை கரையை தாண்டல.
எல்லாரும் நினைப்பாங்க என்ன ஊர் ஊராக சுற்றுறாங்களே அப்படின்னு.
ஆமாம் ஆமாம்.
எப்பயுமே போகிறது தான். வெளியூர்லேருந்து வந்து இங்கே
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பெட்ரோல் போட்டுக்கிட்டு காரை எடுத்துட்டோம்.
எப்பயுமே சொந்த ஊர்லேயே இருந்தால் இவ்வளோ தூரம் அலைய வேண்டியதில்லை. நாங்கள் வந்து சொந்த ஊரை விட்டுட்டு காரைக்காலில் வந்து தொழிலுக்காண்டி இருக்கனால எதாக இருந்தாலும் நாங்கள் சொந்த ஊருக்கு போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலாம், போய் தானே ஆகணும். திருவிழானா போய் தான் ஆகணும். சொந்த ஊரில் திருவிழானா எல்லாருமே போய் தான் ஆகணும். அது மாதிரி நாங்களும் போயிட்டுருக்கோம்.
அம்மா சாமிக்கு பூ வாங்கிட்டு இருக்காங்க. பூ மாலை எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. வாங்கிட்டாங்க. இதோட கோயிலுக்கு தான் போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு போகிறதுக்கு மாலை பூவெலாம் வாங்கிட்டோம். வாங்கிட்டு இப்போ வீட்டுக்கு தான் போகிறோம். வீட்டில் யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு பார்ப்போம். சப்போஸ் எல்லாம் கோயிலுக்கு போயிருந்தாங்கன்னா வீட்டை பார்த்துட்டு நம்மளும் கோயிலுக்கு போகலாம். நேரம் ஆயிடுச்சு, ஆனால் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறோம். பார்ப்போம் எப்படின்னு. போகலாமா மது?
ஆமாம். ஆ
இதான் எங்கள் வீடு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டுக்கு நே இதான் எங்கள் வீடு.
இதோ வீடு வந்துச்சு.
வீடு ஆமாம், நிப்பாட்டிட்டு பார்ப்போம்னு உள்ள வீடு பூட்டி இருந்துச்சு.
யாரும் இருக்கிற மாதிரியே தெரியல. இருந்தாலும் நிப்பாட்டி போய் பார்ப்போம். யாருமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம்,
சரி, நாங்களும் அப்படியே பார்த்துட்டு
போகலான்னு இருக்கோம்.
கோயிலுக்கு கிளம்பிட்டு கிளம்ப போகிறோம்.
ம்
ஹரி இப்படியே போகிறான், சுற்றி பார்க்குறான். யாருமே இல்லை.
ஆமாம்
வீட்டை சுற்றி பார்த்துட்டு ஏமாந்து போய் வரான் ஹரி.
ஆமாம்.
சொன்னால் கேட்கல.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட கிளம்ப போகிறோம் கோயிலுக்கு.
இதான் நம்ம வீடு.
ஆ ம் அவ்வளோதான், நடந்து போயிட்டே இருக்கோம்.
வீடு வீட்டை பார்த்துட்டு கிளம்புறோம். இதான் மெயின் ரோடு. நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற மெயின் ரோட்டில் நேராக போயிட்டுருக்கோம். அதான் கோயிலுக்கு போகிற மெயின் ரோடு.
ம் ஆமாம்,
ரெண்டு பக்கமும் பாருங்கள், வெறும் பசுமையாக நல்லா ஆ நல்ல செடியெலாம் நிறைய இருக்கும்.
அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே போயிட்டே இருக்கோம் நேரம்.
ஏன்னா வீடெல்லாம் அங்கங்கே ஒன்று ஒன்று தான் இருக்கும்.
ம் ஆமாம்
சிட்டிலனா கிட்ட கிட்ட வீடு இருக்கும், மரம்லாம் இருக்காது. இங்கே நல்லா பார்க்குறதுக்கு அழகாக பசுமையாக அழகாக இருக்கும்.
ஆமாம்
இந்த ரோட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் காவடி பால் குடம்லாம் நிறைய நைட்டு வரைக்கும் போகும். காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் போவோம்.
ஆமாம்.
அதுக்கு வந்து பால் குடம் காவடி வர்றதுக்கு வெயிலாக இருக்குமா, வெயிலாக இருந்தாலும் இல்லாட்டி மஞ்சள் தண்ணி ஊற்றுவாங்க சாமிக்கு, காலில் ஊற்றுவாங்கல்ல, அது ஒரு இடத்துல வச்சிரு வச்சுருப்பாங்க. பார்ப்போம் எந்த இடத்துக்கிட்ட வச்சுருக்காங்களோ பார்ப்போம். போகும்போதே ரோட்லேயே வீட்டுக்கு வீட்டுக்கு ஆப்போசிட்டில் நேராக வச்சுருப்பாங்க.
ஆமாம்.
சாமி வரையில் வந்து ஊற்றுறதுக்காண்டி வச்சுருப்பாங்க.
ம்.
நாங்களும் அப்படியே போகிறோம். எங்கள் வீட்டிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும் கோயில்.
ஆமாம், அரை கிலோமீட்ரு.
காரில் போகிறா இருந்தாலும் போகலாம். நாங்கள் வந்து கூட்டமாக இருக்கும் இப்போ திருவிழானால, காவடியெல்லாம் வரனால கார் போட இடம் இருக்காது.
அப்புறம் அங்கங்கே நவுத்தி போட சொல்லுவாங்க, அதனால அங்கேயே போட்டுரு.
ஆமாம், அதனால நாங்கள் நேராகவே போயிட்டோம்.
வாழை மரம்.
போயிட்டே போகும்போது வெடி வச்சுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் அனுக்குள்ள.
ம்.
இதெல்லாம் பாருங்கள், தென்னந்தோப்பு.
தோப்பு, வெறும் தென்னை மரம் தான் இருக்கும்.
தென்னந்தோப்பு தான் அது அதிகமாக தேங்காய் நல்லா நிறையா கிடைக்கும். நல்லா ஆமாம், நிறையா தென்னந்தோப்பு தான் நிறையா வச்சுருக்காங்க.
இந்த ஊரில் தேங்காய் நல்லா கிடைக்கும். ஆமாம். பாருங்க, வீடுலாம் அங்கங்கே தான் இருக்கும், மரம் தான் இடையில.
இதோ இந்த வீட்டில்
இந்த வச்சுருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மஞ்சள் தண்ணி.
இதோ இருக்கு பாருங்க மஞ்சள் தண்ணி.
இதுதான் பூவு மஞ்சள் வேப்பிலை எல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க.
ஆமாம், இந்த இருக்கு.
சாமி வரையில் அள்ளி ஊற்றுவாங்க. கோலம்லாம் போட்டு வச்சு ஆ இது மாதிரி எல்லாம் வச்சுருப்பாங்க.
கோலம்லாம் போட்டு தண்ணி ஊற்றி அலைஞ்சு போயிட்டுலாம்.
எல்லா ஊர்லேயும் இதுதான் வைப்பாங்க. இது மாதிரி கோயில் திருவிழானாலே தெரியும் எல்லாருக்கும்.
ம்.
இப்போ போகிற எவ்வளோ தென்னை மரம் மட்டும் இருக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதான் கோயில் வந்து கோயிலுக்கு பின்னாடியே நிறைய தென்னை மரம்லாம் போட்டிருக்காங்க.
கோயிலுக்கு வந்தாச்சு.
நல்லா சூப்பராக இருக்கும். கோயிலை சுற்றிலுமே இடம் இருக்குது.
ம்.
சித்திரை மாதம் கோயில் திருவிழா நடக்கும். அதனால சித்திரை திருவிழான்னு நிறைய பேர் கட் அவுட்டும் போட்டிருப்பாங்க.
ஆமாம்.
சித்திரை வந்து ஃபஸ்ட்டு செவ்வாய்க்கிழமையே காப்பு கட்டி பதினஞ்சு நாள், அதுலேருந்து பதினஞ்சு நாள் திருவிழா. இதுதான் லாஸ்ட் டே இந்த திருவிழா நாங்கள் போயிருக்கோம். இதோட இந்த திருவிழாவோட இன்னையோட முடிஞ்சிடும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சாமி பேர் வந்து தேரடி அம்மன் ஆலயம்னு போட்டிருக்கா.
ரெடி அம்மன்.
இதுதான் தேரடி அம்மன் தான் சொல்லுவாங்க சாமி பேர். ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோயிலில் தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கும் கல்யாணம் ஆணுச்சு. எங்களுக்கு கல்யாணம் ஆகி பதினஞ்சு வருஷம் ஆச்சு. ஆனால் அந்த சித்திரை மாதம் திருவிழா முடிஞ்சு அதே பந்தலில் பத ஒரு வாரம் கரெக்டாக ஒரு வாரம் சென்று எங்களுக்கு கல்யாணம் ஆணுச்சு. ஆனால் சித்திரை மாதம் யாருக்கும் கல்யாணம் பண்ண மாட்டாங்க. திருவிழா நடக்கிறனால கல்யாணம் பண்ண மாட்டாங்களா என்னன்னு தெரில. ஆனால் எங்களுக்கு வந்து சித்திரை மாதம் தான் கல்யாணம் ஆணுச்சு. அது இதே கோயிலில் தான். அப்போ பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து கோயில் வந்து சின்னதாக இருந்துச்சு. இப்போ வந்து நிறைய பேர் தேவையெல்லாம் பண்ணுறாங்களா, அதனால இடம் பத்தலைன்னு கொஞ்சம் ஊரில் எல்லார்ட்டையும் கொஞ்சம் வசூல் பண்ணி கொஞ்சம் பெருசாக கட்டிட்டாங்க. சுற்றிலும் இடம் இருக்குது, பந்தை போட்டுக்கலாம். இருந்தாலும் கோயில் உள்ள இடம் பத்தலைன்னு கொஞ்சம் மண்டபம் பெருசாக கட்டியிருக்காங்க இப்போ. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு கோயில். யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்கன்னு வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியுமில, கமெண்டில் சொல்லுங்கள்.
ஆமாம்.
நாங்களும் வீடியோ நாங்களும் வந்து திருவிழாவுக்கு வந்தோம்னு கமெண்டில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சுற்றிலும் பாருங்கள்.
இப்போதான் கோயிலுக்குள்ளே போக போகிறோம். வெளில நின்றுட்டுருக்கோம் பார்த்துட்டு.
கொஞ்ச நேரம் இப்போ தான் வந்தோமா, வெயிட் பண்ணி போகலாம்னு.
ஆ ஆ
இவங்கெல்லாம் வந்து பால் குடம்லாம் எடுத்துகிட்டு டயர்டாகி உட்காந்துருக்காங்க.
உட்காந்துருக்காங்க.
அடுத்து ஒரு பதினோரு மணியை போல் வந்து அன்னதானம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
உள்ளே பாருங்க கூட்டத்தை, உட்கார முடியாம தான் எல்லாம் வெளில உட்காந்துருக்காங்க.
ஆமாம், எல்லாம் எல்லாம் மாவிளக்குலாம் போடுவாங்க.
பெரிய கூட்டம். ஆமாம் ஆமாம்.
மாவிளக்கு போட்டு அர்ச்சனை பண்ணுவாங்க
இந்த பக்கம் உட்காந்துருந்தாங்க எல்லாரும், ஹாய் சொல்லிட்டு இருந்தாங்க.
எல்லாருமே. ஆமாம். எங் எங்கள் வீட்டுக்கிட்டேருந்து பால் குடம் ஒரு கொஞ்சம் குரூப்பாக எடுத்து வருவாங்க. அவங்களாம் முன்னாடியே வந்துட்டாங்க.
எங்க சாய மொட்டையை போட்டுட்டாங்க ஆளுக்கு.
அந்த சாய் பாருங்க எப்படி உட்காந்துருக்கான்னு. ஆமாம், சாய்க்கு வந்து தேரடி அம்மனுக்கே மொட்டை போட்டிருக்காங்க இந்த வருஷம்.
ஆமாம்.
அப்படியே நாங்களும் போயிட்டு மாவிளக்கெல்லாம் முன்னாடியே எங்கள் மாமியார் போட்டாங்க. நாம் போய் அர்ச்சனை மட்டும் பண்ணலான்ட்டு கிளம்பிட்டோம்.
இதை பாருங்க, மாவிளக்கு போட்டு வச்சுருக்காங்க.
ஆமாம், உடம்பு முடியாதவங்களாம் போடுவாங்க இது மாதிரி சரியாகணும் சரியாகணும்னு சொல்லிட்டு வயிற்றுல எல்லாம் போடுவாங்க மாவிளக்கு.
ஆமாம்.
நிறைய பால் குடம் வந்துருச்சு, இன்னமும் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு குரூப் குரூப்பாக எடுப்பாங்க. அவங்க வீட்டுக்கிட்ட வச்சு வச்சு கொஞ்சம் கொஞ்சம் பேர் சேர்த்து சேர்த்து.
ஒரு தெருவில் உள்ள மாதிரி.
ஆ மொத்தமாக எல்லோரும் ஒன்றா வர முடியாதுன்னு அவங்கவுங்க தனித்தனியாக மோளம் வச்சு எடுத்துகிட்டு வருவாங்க.
ஆமாம். ம்.
தான் நைட்டு ஃபுல்லாக வந்துடும் சாமிக்கு எங்கெங்கெல்லாம் வரணுமோ எல்லா பால் குடம் காவடிலாம் நைட்டுக்கு வரும். லைட் செட்டிங்கோடு வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் நல்லா இருக்கும் பார்க்க.
நல்லா இருந்துச்சு. நாங்கள் பார்த்தோம் தான். சரி, வீடியோ எடுக்க செல்லு இல்லை, இல்லைன்னா நாங்கள் எடுத்திருப்போம்.
ஆமாம், இல்லாட்டி இதுலேயே கொஞ்சம் ஜாயின் பண்ணியிருப்போம்.
ஆமாம்.
பகலில் உள்ளதே நல்லா தான் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஆமாம், இதான் இதுக்குள்ளே தான் சாமி இருக்கும்.
சாமி கும்பிட வந்துட்டோம்.
சின்னதாக தான் இருக்கும்.
அது எங்களாலே பார்க்க முடியல ஸோ கூட்டத்தில் எனக்கே தெரியல, லேசாக தெரிஞ்சிச்சு, கும்பிட்டுட்டு வந்துட்டோம்.
சரியான கூட்டம். ஆமாம், கொஞ்சம் லேட்டாக அர்ச்சனை பண்ணலான்னு பார்த்தா வர வர கூட்டம் வந்துக்கிட்டு தான் இருக்குன்னு சொன்னாங்களா.
ஆமாம்.
சரின்னு நாங்களும்
அதனால் ஜாமான் வாங்கிட்டு வந்து இந்த உள்ளே போயிட்டோம்.
கூட்டத்துக்குள்ளே போய் அர்ச்சனை பண்ணிட்டு வெளில வந்துடுவோம்னு அர்ச்சனை பண்ணிவிட்டு வெளில வரதுக்குள்ளே இன்னொரு குரூப்பு காவடி பால் குடம்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க.
ஆமாம். இது முடிஞ்சோடனே அடுத்த காவடி இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கும்.
கொஞ்சம் கொஞ்சமாக வரும், அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். வர வர அன்னதானம் அங்கே சாப்பாடு வைப்பாங்க. அவங்கவுங்க முடிஞ்சிட்டு போய் சாப்பிட்டுக்கலாம் யாருனாலும். அன்றைக்கி ஃபுல்லாக அன்னதானம் போடுவாங்க. ஒவ்வொருத்தவங்களாம் போயிட்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சுற்றிலும் வயல் தான். வீட் கோயிலுக்கிட்ட வந்து வீடே கிடையாது, ஃபுல்லாக வயல் தான்.
கொஞ்சம் தள்ளி போனால் தான் வீடு.
தள்ளி போனால் தான் வீடு. கிட்ட ஒரு வீடு கூட இருக்காது.
அது கிட்ட கிட்டே இருக்காது வீடு, எட்டி எட்டி தான் இருக்கும்.
ஆமாம், ஒரு ஒரு வீடாக இருக்கும்.
ஆமாம்.
இப்படிதான் கோயிலுக்குள்ளே ஒரு மூணு சுற்று சுற்றிட்டு கோயிலுக்குள்ளே வராங்க.
வராங்க, சுற்றிட்டு வராங்க இப்போ உள்ள. நாங்கள் எல்லாத்தையும் வேடிக்கை வந்துட்டு நின்னோம்.
ஆமாம், திருவிழாவுக்கு போகிறா இருந்தாலே வேடிக்கை தானே ஏமாது.
ஆமாம்.
ஏன் ஹரி வேடிக்கை பார்த்தியா நல்லா?
ம், நல்லா பார்த்தேன்.
ஆ அதெல்லாம் நல்லா பார்ப்போம் ஹரி வேடிக்கை. ஹரியை வந்து கோயிலுக்கு தான் கூப்பிட்டு போனோம். ஆனால் எங்கே போனானே தெரியல. பின்னாடியே நிற்பான். ஆனால் திருவிழாவுக்கு போனோன்னு மட்டும் ஆளை காணோம். எங்கேயோ கடையெல்லாம் சுற்றி பார்க்க போயிட்டான் போல இருக்கு. ஹரியே காணோம். ரொம்ப நேரம் சென்று தான் கண்டுபிடிச்சேன் ஹரியை.
ஆமாம். ஆமாம்.
ஏன் ஹரி எங்கே ஹரி போன? கோயில் குளத்தை பார்க்கலான்னு போனியா?
இல்லை, ஏதாவது வாங்கி திங்கலான்னு போயிட்டு இருந்தேன்.
ஆ வாங்கி திங்கலான்னு போனியா?
ம்.
காசு இல்லாமல் போனால் எப்படி தருவாங்க? அப்படியே நிறைய பால் குடம்லாம் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வரும், இன்னும் பார்க்கலாம்.
எல்லாம் இறக்க போகிறாங்க. மயிலெலாம் வச்சு கட்டியிருக்காங்க காவடியில், மயில் காவடி மாதிரி.
ஆமாம்,
எல்லாம் எல்லோரும் மொத்தமாக வந்துட்டா கோயிலில் இடம் பத்தாது. ஆ இவங்க போகிறாங்களா, இவங்க அர்ச்சனை பால் குடம் பால் சேர்த்துட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு வெளில வந்துடுவாங்க.
அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க வெளில வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு அடுத்தது வரும்.
ஆ ஆமாம், அதுக்குள்ளேயும் போய் சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம்.
ஆமாம்,
நாங்களும் கொஞ்சம் நேரத்துலேயே சாப்பிட போகலான்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம். சாப்பிடவும் போயிட்டோம். சாப்பிட உட்காந்துட்டோம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதை சாப்பிட்றதுக்கு வந்தாச்சு.
ஆனால் சூப்பராக இருக்கும். ஆனால் கோயிலில் வந்து சாப்பாடு வைக்கிறது ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
ஆமாம், நல்லா இருந்துச்சு.
சாம்பார், ரசம், வத்த குழம்பு, மூணு வகையான கூ பொரியல், ஊறுகாய் எல்லாமே இருக்கும்.
எல்லாமே சைவம் தான். ஊறுகாய், முட்டைக்கோசு எல்லாமே.
சூப்பராக இருக்கும். ஆனால் கல்யாணத்தில் வைக்க வைக்கிறதும் இதே சைவ சாப்பாடு தான். இருந்தாலும் கோயிலில் வைக்கிறது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம்
ஆனால் வர வர வச்சுக்கிட்டே இருந்தாங்க. பந்தெல்லாம் ரொம்ப பெருசு போட்டிருந்தாங்க. ஆனால் நிறைய பேருக்கு சாப்பாடு வைக்கணும்ல, அதனால அவ்வளோ சாப்பிட்டு வந்ததுக்கப்புறம் இன்னொரு குரூப் வந்துருச்சு, காவடி பால் குடம்லாம்.
ஆமாம், சாப்பிட்டுட்டு வந்தாச்சு வெளில. ஆமாம்,
அவங்க ஒரு செட் தனித்தனியாக.
பாட்டு வச்சுக்கிட்டு வராங்க அவங்க.
சில பேர் மோளம், சில பேர் கொஞ்சம் தூரத்துலேருந்து வரனால அவங்க டாட்டா ஏசிலே வந்து பாட்டெல்லாம் வச்சுட்டு வந்துட்டாங்க.
ம்,
சாமி பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும், அவங்க பால் குடம் தூக்கிட்டு வருவாங்க.
ஆமாம், அதனால தான் நாங்கள் மோளம் அடிக்கிறதெல்லாம் காமிக்கலை, காப்பி ரேட்டு காமிச்சிரும்னு.
ஆமாம் ஆமாம்,
இல்லைன்னா நாங்கள் சவுண்டு வச்சுருப்போம், அதனால தான் பேசிகிட்டு இருக்கோம்.
அதனால தான் நாங்களே பேசி போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
காப்பி ரைட் வந்துன்னா ஒரு வேஸ்ட் ஆகிவிடும் வீடியோ. அதனால்
ஆமாம், நிறையா இருந்துச்சு.
இது ஒரு ஊர், இது அது.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், அஜய் பாருங்கள், ஏற்கனவே காவடி தூக்கிட்டு வந்தாச்சு. இப்போ உட்காந்து சும்மா ஆட்டிகிட்டு இருக்கோம்.
ஆமாம், ஆடுறானா.
ஆமாம், அவன் காமெடி பண்ணுறானா அப்படி.
ஆ
பாலாபிஷேகம் பண்ணுறாங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதில் தான் வந்து ஊற்றும். அதை வந்து நிறைய பேர் பாட்டில் வச்சு பிடிச்சி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணுமா, அதனால் அதில் பிடிச்சிருந்தாங்க. நாங்களும் கொஞ்சம் பிடிச்சி குடிச்சிட்டு போனோம். இதுதான் கோயில் பின்புறம். இந்த மரத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி சாமி இருந்தது. இப்போ கோயில் கட்டினதுக்கப்புறம் அந்த சாமியை எடுத்து அங்கே வச்சுட்டாங்க.
ஆமாம், எங்கள் அப்பா கல்யாணம் பண்ணி இங்கே ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்துருந்துருந்தாங்க இந்த மரத்துக்கிட்ட தான்.
ஆமாம், அந்த மரத்துக்கிட்ட தான்.
அப்போ வந்து பூ மாலையெல்லாம் காஞ்சிட்டு ஒரு வாரம் ஆனோன்னா.
ஒரு வாரம் ஆனதுனால காஞ்சிருச்சு. ஆனால் கோயிலை சுற்றி நல்லா விளையாட்டு ஜாமான் கடையெல்லாம் நிறைய.
ஆமாம், கடை இன்னும் நீட்டுக்கு இருக்கும். மழை இது சகதியாக இருந்தாலும் ஓரம் ஓரமாக போட்டிருந்தாங்க.
ஆமாம், இந்த வருஷம் நல்ல மழை ஃப்ரெண்ட்ஸ். நல்லா திருவிழா அன்னைக்குன்னு நல்ல மழை.
ஆமாம்.
எப்பயுமே சரியான வெயில் இருக்கும். சித்திரை மாதம்னாலே வெயில் தானே. ஆனால் இந்த வருஷம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா மழை. நல்லா மழை பெஞ்சாலும் ரோடாக இருந்தால் பரவாயில்ல, இது வந்து வயல்னால வெறும் சேரும் சகதியுமாக இருந்தது.
ம், ஏறுங்க காவடியை.
கொஞ்சம் கொல கொலன்னு கிடந்துச்சு.
ம்,
அதனால எல்லாம் வேடிக்கை தள்ளி தள்ளி போட்டாங்க கடையை, சேரும் சகதியுமாக அங்கங்கே வரிசலாக வரிசலாக போட முடியாமல்.
அங்கங்கே இருந்துச்சு, முன்னாடி பின்னாடியுமா இருந்துச்சு. போனாடி வரிசலாக இருந்துச்சு, சுற்றி கோயிலை சுற்றி இருந்துச்சு.
ஆமாம். ஆ
இந்த வாட்டி குளமா அந்த மரத்துக்கு சுற்றியே நிறைய கடை.
ஃப்ரெண்ட்ஸ், அங்கே உள்ள நொங்கு என்னென்னலாம் காய்ச்சிருக்கோ, ஈச்சங்காய், இது இளநீ, என் வேறு பலாப்பழம் குட்டி குட்டியாக எல்லாமே வந்து கோயிலை சுற்றிலும் கட்டியிருந்தாங்க.
ஆ, இளநீ, பலாப்பழம் எல்லாமே.
எல்லா ஊர்லேயுமே கட்டுவாங்க.
ம்
இது கிராமத்தில் என்னென்ன முளைச்சிருக்குமோ அதை எல்லாமே எடுத்து வந்து கோயிலை சுற்றி.
ஆமாம், நாங்கள் எதுவும் வாங்கலை, அதனால் கடையை மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ஆமாம், அரிக்கும் அதுக்கும் விளையாட்டு ஜாமான் வேணுமான்னு கேட்டால் வேணான்னு சொன்னான்.
ஆமாம்,
அரி மட்டும் எனக்கு பொரிக்கடலை வாங்கி கொடுன்னு சொல்லியிருந்தானா, சரி லாஸ்ட்டாக போகும்போது வாங்கி தரேன்னு சரி அதுவுமே வாங்கிக்கலான்னு வா எல்லாமே வாங்கினோம்.
பொரி வத்தல் அந்த சைடு கடலெல்லாம் போட்டிருந்தாங்க.
கடல பாக்கெட்டு எல்லாமே இருக்கு.
எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று வாங்கிட்டு கிளம்பிடுவோன்ட்டு வாங்கிட்டு சரி வாங்க போவோம் அப்படின்ட்டு போ.
ஆமாம், அது ஆமாம், அப்படியே கிளம்பு போவோம் போவோம்னு சொல்லிட்டு ஆனால் வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் போகிற மாதிரி இல்லை,
ஆமாம், சுற்றி சுற்றியும். ஆமாம்
பேசிக்கிட்டே அப்படியே கோயில் குளம்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இதுதான் கடலையெல்லாம் எடுத்துட்டு அருகிய கடலை தான் வேணும்னு வாங்கிட்டான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம்.
ஆமாம், கோயில் குளத்துக்கிட்டே வந்து கடையெல்லாம் போட்டிருந்தாங்க பக்கத்துலேயே. எல்லாம் நிறைய பேர் மொட்டையெல்லாம் அடித்தாங்க கோயிலில். நாங்கள் அரிக்கு வந்து போன வருஷம் அடித்தோம்ல, அது போன வருஷம் எங்கள் அரிக்கு மொட்டை அடித்தோம்.
ஆ போன வருஷம் அடித்தோம்.
இந்த ஒரு வருஷம் அடித்தா போதும்னு விட்டோம். இந்த வருஷம் அடிக்கலை. கோயில் குளம் இதுதான் கோயில் குளம். கோயில் குளத்துல வந்து தண்ணி நல்லா இல்லாட்டி என்ன பண்ணுவாங்க, போர் செட்டு வச்சு அடித்து நல்ல தண்ணி ஆக்கிடுவாங்க.
ஆமாம்,
மொட்டை அடிக்கிறவங்களாம் குளிக்கணும்ல, அதனால்.
அடுத்த ஊர் வருது, டான்ஸ் ஆடிட்டே வராங்க.
அடுத்து ஒரு ஒரு காவடி, அடுத்து ஒரு குரூப்பு வருது பாருங்க. இது வந்து முளைப்பாரின்னு சொல்லுவாங்க. முன்னாடியே வந்து நவதானியம்லாம் வாங்கி அதை நல்லா முளைக்க வச்சு ஒரு வாரம் இல்லாட்டி ஒம்பது நாள் இப்படி கணக்கு பண்ணி போடுவாங்க. அது முளைச்சதுக்கப்புறம் கடைசி திருவிழா அன்னைக்குன்னு ஒரு ஒரே மாதிரி சாரீ கட்டி எடுத்துகிட்டு வராங்க அவங்க ஒரு குரூப்பாக. பாருங்கள், அவங்க ஏரியாவில் எல்லாருமே ஒரே ஊர் தான், கொஞ்சம் கொஞ்சம் தனித்தனியாக எடுத்துகிட்டு வராங்க அவங்க கிட்ட கிட்ட உள்ளவங்களாம். எல்லா வீடும் எட்ட எட்ட இருக்குதுல்ல, அதனால்
அலக்கெல்லாம் குத்திருந்தாங்க.
அளவுலாம் குத்தி எல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. முளைப்பாரி வந்து இந்த இவங்க ஒரு குரூப்பில் மட்டும்தான் முளைப்பாரி வந்தது. ஒரே மாதிரி டிஃப்ரெண்ட்டாக எடுத்து வந்திருக்காங்க.
இவங்க டிஃப்ரெண்ட்டாக எடுத்துகிட்டு வராங்க.
அதேமாதிரி காவடி எல்லாருமே ஒவ்வொருத்தவங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக
ம்
பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. திருவிழானா
இதோ இவங்க மட்டும் குடத்துல போட்டு நல்லா பெருசாக எடுத்துகிட்டு வந்துருவாங்க.
பெருசாக எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. சில்வர் குடம் இவங்க மட்டும்.
ஆ மூணு சுற்றி சுற்றிட்டு உள்ளே போயிடுவாங்க.
ஆமாம், அது எல்லாம் நடந்து வர முடியல. எப்படி இருக்கு பார்த்தியா இடம், கொல கொலன்னு இருக்குது,
ஆமாம், இங்கே பாருங்க கொல கொலன்னு கிடக்கு. இதோ இங்கே கட்டி தொங்க விட்ருக்காங்க பாருங்க, இளநீ இதெல்லாம்.
எல்லாமே இருக்குது. பனை மட்டையில் வந்து தோரணம், மா இலை எல்லாமே கட்டியிருந்தாங்க.
ம்
வருஷம் வருஷம் நல்லாவே கிராண்டாக இருக்கும் திருவிழா.
ம் ஆமாம்,
நாங்கள் வருஷம் வருஷம் திரு கடைசி திருவிழா அன்னைக்குன்னு போவோம்.
வருஷம் வருஷம் போயிடுவோம் நாங்கள்.
எங்களுக்குன்னு ஒரு ஆமாம்
கரெக்டாக காலையில் கிளம்பி தான் வருவோம். ஒரு பத்து பதினொன்று மணிக்கு வந்துடுவோம்.
எட்டு மணிலேருந்து பால் குடம் காவாடிலாம் வரும் காலையிலேருந்து.
ஆமாம்.
வெயிலுக்கு முன்னாடியே எடுக்கணும்னு எடுப்பாங்க. ஆனால் இந்த வருஷம் நல்ல மழை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நல்ல மழை.
ஆ
ஆமாம். அது வந்து இடிக்குதுல்ல, அதான் தூக்கி தூக்கி விட்றாங்க.
கரெக்டாக காவடி வரும்போதெல்லாம் மழைலாம் இல்லை அப்போ.
ஆமாம், இது காலையிலேயே மழை வந்துருச்சு. ஏழு மணிக்கெல்லாம் நல்ல மழையாம்.
ஆமாம், அப்போ மழை. ஆனால் லேட்டாக தான் எல்லா ஊர்லேயும் எடுத்திருக்காங்க.
ஆமாம், எல்லாம் எடுத்துகிட்டு வாச இதான் கோயில் வாசல்ல எல்லாம் உட்காந்துருக்காங்க.
ஆமாம், உள்ளே இடம் பத்தலையா சரி கூட்டம்.
கொஞ்சம் எல்லாம் பால் குடம் காவடிலாம் வருதுல்ல, எல்லாம் பார்க்கலான்னு எல்லாம் உட்காந்துருக்காங்க.
ஆமாம், அதுவும் உள்ளேயும் போகணும்ல, காவடியெல்லாம் இடிச்சிட்டு போகாமல் போகணும்.
ஆமாம். அதோட ஐஸ் வண்டியும் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் ஐஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ம் நம்மளும் வாங்கிட்டீங்களா நின்றுட்டு வேடிக்கை பார்த்துட்டு போகும்போது வாங்கி சாப்பிட்டுட்டு போகலாம்.
வேடிக்கை. ஆ
அப்படி இதோ கட்டியிருக்கு பாருங்க, இளநீ நொங்கு அதெல்லாம் தொங்க விட்ருக்காங்க.
ஆமாம், இந்தா கட்டியிருக்காங்க பாருங்க. இளநீ, நொங்கு, ஈச்சங்காய் எல்லாமே கட்டியிருக்காங்க.
அங்கே என்னென்ன காய்க்குதோ எல்லாத்தையும் கட்டி வச்சுருக்காங்க.
ஆமாம், சுற்றிலும் சுற்றிலுமே கோயிலை சுற்றிலுமே எல்லாமே கட்டியிருக்காங்க.
ஆமாம், அந்த பந்தல் போட்டிருக்காங்கள்ல, அதை சுற்றி தகர பந்தல், அதை சுற்றியும் போட்டிருக்காங்க பாருங்க.
ஆமாம், அவங்க இவங்க தப்பு அடிக்கிறாங்க.
தப்பு அடிச்சுட்டு வராங்க.
நல்லா தான் அடித்தாங்க, ஆனால் எங்களால் போட முடியல.
பாட்டு வேற ஓடுனுச்சு. தப்பு சவுண்டு காப்பிரைட்டு காமிக்காது. பாட்டு ஓடுனுச்சுல்ல, சாமி பாட்டு, அது காப்பிரைட்டு காமிக்காதனால போடக்கூடாது அதை.
ஆமாம், அதனால நாங்கள் உங்களுக்கு பேசி போகிறோம்.
ம்
ஆனால் அந்த மோளம் நல்லா சவுண்டு நல்லா இருந்துச்சு கேட்குறதுக்கு.
ஆ
இது மூணாவது ரவுண்டு வராங்க.
முளைப்பாரி.
இதோட கோயிலுக்குள்ளே வந்து விட்ருவாங்க அப்படியே வந்து.
ஆமாம்,
எல்லாரும் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க பின்னாடி நின்னு.
அப்படியே நம்மளும் வீடியோ எடுத்துகிட்டு வேடிக்கை பார்த்துட்டு நின்றுட்டு அடுத்து டான்ஸ் ஆடுறாங்க.
ஆமாம், சின்ன பையலெல்லாம் நல்லா டான்ஸ் ஆடினாங்க.
இப்போ தான் உள்ளே போகிறாங்க.
ஆமாம், அங்கே பாருங்க டான்ஸை.
ம்
சின்ன பிள்ளைங்க நல்லா டான்ஸ் ஆடுங்க.
ஆமாம், அவ்வளோதான். மூணு சுற்று சுற்றி கோயில்.
சுற்றிட்டு கோயிலுக்குள்ளே இறக்கி கொண்டு போகிறாங்க.
ஆமாம், இடிக்கும் அந்த.
இடிக்கும்ல, ஆலமரம்லாம் கட்டியிருக்காங்கல்ல.
ஆ அது சும்மாவே இடிக்கும், ஏன்னா சின்னதாக தான் இருக்குது.
ஆ, அதனால்
மடையை வேடிக்கை பார்த்துட்டு போகலாம் போகலான்ட்டு நின்றுட்டு தான் இருக்கோம்.
போகலாம் போகலான்னு நின்றுட்டு இருந்தோம்.
ஆமாம்,
அதோட ஹரி வந்து ஐஸ் வாங்கி கொடுப்பான்னானா
சரி கொஞ்ச நேரம் அதை பார்த்துட்டு போயிடுவோன்ட்டு.
பார்த்துட்டு அப்புறம் ஐஸ் வாங்கிட்டதோட வீட்டுக்கு போகலான்னு சொன்னான். சரின்னு வாங்கலான்னு பார்த்தா ஒவ்வொருத்தனையும் காணோம். எல்லாரையும் கொஞ்சம் கண்டுபிடிச்சி எல்லாரையும் ஒன்று சேர்த்துல போனோம்.
ஆமாம், ஆளுக்கு ஒரு ஒரு மூலையில் நின்னாங்களா, அத்தை ஆத்தாலாம்.
எல்லாருமே வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிறாங்க பாருங்க ஆப்போசிட்லேயே.
ஆமாம், அந்த பக்கம்.
சாதனாலாம் வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிறா.
ஆமாம், சாதனா அத்தை ஆத்தா இதோ ஐஸ் வாங்கியாச்சு.
எல்லாருமே. ஆ, ஐஸ் வாங்கிட்டோம்.
வாங்கி ஆளுக்கு ஒன்று சாப்பிட்டுட்டு
ஆமாம்,
அவ்வளோதான், இனிமேல் என்ன வேலைக்கு ஆகாது அப்படின்ட்டு.
அவ்வளோதான் அவ்வளோதான். ஐஸ் வாங்கிட்டு எப்படியே நடந்துருங்கன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே ஒன்றும் வாங்கி தர மாட்டேன்னு
ஆமாம், அவ்வளோதான்.
அப்படியே போய் அதுவும் ஒன்றும் செய்யலை ஃப்ரெண்ட்ஸ்.
சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.
இந்த செடி வந்து சென்னையிலேருந்து எடுத்து வந்தோம். அது இது வச்சுருக்கோம். ஆனால் வீட்டில் கொஞ்சம் பெருசாக போனோன்னு நான் காமிக்கிறேன்.
ஆமாம்.
நாங்கள் இப்போ ஊருக்கு போனால் காமிக்கிறோம் அந்த செடி எப்படி இருக்குன்னு.
வச்சிட்டோம் வீட்டில். ஆ ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் உள்ள பலா பழத்தை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இன்னும் பெருசாகல, குட்டி குட்டியாக இருக்குது. ஆனால் எல்லாமே ஒரே சைஸாக இருக்குது.
ஆமாம்
இப்போ போ இப்போ போய் பார்த்தா பழுக்கவே இல்லை.
ஆமாம், நாங்களும் அப்படியே எட்டி எட்டி பார்த்துட்டே இருந்தோம்.
அதனால வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் எல்லாம் ஒன்றா தான் பழுக்கும் போல் இருக்குது. இது கதைக்கு ஆகாதுன்னு நாங்கள் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம்
பலாப்பழத்தை சுற்றி சுற்றி பார்த்தது தான் மிச்சம். இது இப்போ வந்து சாப்பிட முடியாது. அது இன்னும் ரெண்டு மாதம் ஆனால் தான் சாப்பிட்லாம். அதை பார்த்துட்டு ஏமாந்து அப்படியே கிளம்பலான்ட்டு
ஆமாம், மேலேயும் பார்த்துட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
வாங்கின பொரியெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு
பாருங்க, உட்காந்து சாப்பிட்டுட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
வீடியோ
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
இந்த ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடு பண்ணிவிட்டு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
ஒரு வீடியோவில் பார்ப்போம்.
பாய்
பாய்.
பாய் பாய் பாய்.
பாய்.